விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்தில் வழங்கப்படும் பயிற்சி குறித்து இஸ்ரோ சார்பில் வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதனை தற்போது பார்க்கலாம்.
Astronauts must go through rigorous training in a human centrifuge to withstand large gravitational forces on their bodies. ISRO has been making robust preparations so the astronauts can be carried to the space and back. With Gaganyaan, India will be only the fourth country and the first developing country with the capability to send humans to space. Gaganyaan is India's attempt at achieving sustained human presence in space in the years to come. On our 78th Independence Day, Gaganyaan is a testament to an Atmanirbhar Bharat. Let's celebrate the National Space Day. Jai Hind. Pilots of the Indian Air Force went through extensive tests before they were selected as the crew for the historic Gaganyaan mission. The astronaut.
இந்தியாவின் விண்வெளி திட்டங்களின் பெருமைமிகு திட்டமாக பார்க்கப்படும் ககன்யான் திட்டத்திற்கான பயிற்சி சம்பந்தமான வீடியோ தான் தற்பொழுது நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன், வணக்கம். இஸ்ரோ தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவில் என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவுடைய சாராம்சத்தை நமக்கு சொல்லிடுங்க.
நாடு முழுவதும் இன்று சுதந்திர தினம் என்பது கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல்ல இஸ்ரோவுடைய பெருங்கனவாக விளங்கக்கூடிய விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய ககன்யான் தொடர்பான ஒரு வீடியோவை தற்போது இஸ்ரோ வெளியிட்டிருக்கிறது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய அந்த ககன்யான் திட்டத்துல வழங்கப்படக்கூடிய அந்த பயிற்சி தொடர்பாக இஸ்ரோ இந்த காணொலியை வெளியிட்டிருக்கிறது. தேசிய விண்வெளி நாள் 2024 விரைவில் கொண்டாட இருக்கக்கூடிய நிலையில இந்த காணொலி காட்சி என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ககன்யான் திட்டத்தின் மூலம் வருகின்ற 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் இந்திய விண்வெளி ஆய்வாளர்கள் விண்வெளி ஆய்வுக்காக அனுப்பப்பட இருக்கிறார்கள். ராக்கெட் ஏவும் வாகனம் மூலமாக செலுத்தப்படக்கூடிய இந்திய விண்வெளி வீரர்கள் பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதையில 3 நாள் ஆய்வு செய்வார்கள். அதன் பிறகு மீண்டும் பூமிக்கு பத்திரமாக தரையிறக்கப்பட்டு இந்திய கடற்பரப்புல பத்திரமாக தரையிறங்குவார்கள் என்பதனை முன்னிறுத்தி இந்த ககன்யான் திட்டத்திற்காக பல்வேறு சோதனை ஓட்டங்கள் என்பது இஸ்ரோவின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்காக விண்வெளி ஆய்வுல உள்நாட்டு நிபுணத்துவம் மற்றும் தொழில் வளர்ச்சியில அனுபவத்துடன் தொடர்ந்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவசர கால பாதுகாப்பு ஏற்பாடு, விண்வெளியில கடுமையான சூழல், கதிர்வீச்சு சாத்தியங்களை எதிர்கொள்ளக்கூடிய திறன் உள்ளிட்டவை பரிசோதனை செய்யப்பட்டு வரக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. இந்தியாவின் சார்பில் ககன்யான் திட்டத்துல விண்வெளிக்கு செல்வதற்கு பிரசாந்த் கிருஷ்ணன் நாயர் குரூப் கேப்டனாக விளங்கக்கூடியவர், அதே போல் அஜித் கிருஷ்ணன், அங்கத் பிரதாப், சுபான் சுக்லா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனிடையே சந்திரயான் 3 நிலையில தரையிறங்கிய அதை கொண்டாடும் வகையில ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரோவின் அடுத்த பெருங்கனவாக இந்த ககன்யான் திட்டம் தொடர்பான இந்த காட்சி என்பது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுல விண்வெளிக்கு செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய வீரர்களுக்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய காட்சிகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்திய விமானப்படை விண் கமாண்டர்களாகவும் சோதனை விமானிகளாகவும் அனுபவமிக்க இந்த வீரர்களுக்கு பல்வேறு கட்ட பரிசோதனைகள் மற்றும் பல்வேறு கட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவது தொடர்பான காட்சிகள் தான் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது.
நன்றி தாயுமானவன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.